இந்த கவலைங்கிறது எதிலிருந்து எடுத்திருக்காரு, எங்கிருந்து வந்தது, ஏன் இது மாத்திரம் நம்ம எடுக்கணும், இதனால் மக்களுக்கு என்ன அறிவுறுத்தப்படுகிறது என்று நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, படைகள் முன்னால் நிற்கிறான் ஒருவன், அசகாய சூரன். அந்த அந்த நேரத்தில் தனக்கு பாடம் சொல் வில்வித்தையை சொல்லிக் கொடுத்த குரு, தனது பாட்டனாராகிய பீஷ்மர், தனது சகோதரனாகிய
துரியோதனன்,
துரியோதனன், இவர்கள் எல்லாரையும் வென்று நான் இந்த ராஜ்யத்தை பெற வேண்டும் என்ற அர்ஜுனன் நினைத்து பார்க்கும் பொழுது அவனை அறியாத ஒரு கவலை அவன் மனதில் பீதியாயிருந்தது. அப்ப என்ன அது, அவனால் அதை தாங்கிக்க முடியல. போட்டான் கதையை கீழே போட்டுட்டு, என்னால ஒண்ணுமே செய்ய முடியலையே, நான் பெரிய வீரன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு பெரிய கோழையாயிட்டேன் நான், இந்த மாதிரி கவலை எனக்கு எங்கிருந்து வந்தது, என்னால் எதுவுமே செல்ல முடியாத நிலைமையில் நான் இருக்கிறேன் கிருஷ்ணா, நான் உன்னிடம் சரணாகதி அடைகிறேன், என்னை காப்பாற்று என்று கூறுகிறான். அப்ப கிருஷ்ணர் வாயால அர்ஜுனனுக்கு கவலைப்படுவது உனது இயல்பு இல்லைன்னு ஆரம்பிக்கிறார் சாங்கிய யோகத்துல 2வது அத்தியாயம். அது இங்க வந்து சிங்கார் இவர் படிச்சது பகவத்கீதை படிச்சேங்கிறாரு, 17 முறை படிச்சேங்கிறாரு, எல்லாம் நமக்கு தெரியாது அவர் சொல்றாரு. ஆனால் இவர் சொல்லும் கருத்து எங்க போய் தைக்குது? பகவத்கீதையில 2வது அத்தியாயத்துல கண்ணன் சொல்ற கவலைப்படுவது மனிதன் உனது இயல்பு கிடையாது. அப்ப உனது இயல்புங்கிறது எதை புரியுது? அவர் உடம்பையா இல்ல மனசையா?
ஆத்மாவை.
அதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
நான் அதாங்க ஐயா, நான் ஆத்மாவாக இருக்கிறேன் என்ற ஒரு ஞானம் ஒண்ணும் இல்லைங்க. உங்களுக்கு எத்தனை கவலை இருக்கும்? இவ்வளவு கவலை இருக்கும், இவருக்கு இவ்வளவு இருக்கும், அவருக்கு அவ்வளவு இருக்கலாம். அப்போ 700 கோடி உலக மக்களுக்கும் மொத்தம் எவ்வளவு கவலை இருக்கும்?
பல மடங்கு.
கூகுள்ல போயினா 95 லட்சம் கோடி கவலைகள் இருக்கான். அவ்வளவு கவலைகளையும் ஒரே ஒரு ஞானம் நீக்குதாங்க. அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கீங்களா இல்லையா? இப்பவே சொல்றேங்க, நான் ஆத்மா, அவ்வளவுதாங்க அந்த ஞானம். எல்லாரும் சொல்லுங்க, நான் ஆத்மா சொல்லுங்க.
நான் ஆத்மா.
இப்ப கவலை போயிருச்சா?
<laughs> போல இருக்கிற கவலையெல்லாம் ஏன்னா அந்த ஞானத்தை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. சரி, ஓகே, புரிஞ்சுக்கிறது ட்ரை பண்ணுவோமே. நான்னா நானு, ஆத்மான உயிர், நான் உயிராக இருக்கிறேன்னு புரிஞ்சுக்கிறோம். இப்ப மட்டும் கவலை போயிடுச்சா? போல அப்படின்னு. வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. நான் ஆத்மாவாக இருக்கிறேன். நான் ஆத்மாவாக இருக்கிறேன். நான் உடல் இல்லை, நான் மனம் இல்லை, நான் ஆத்மாவாக இருக்கிறேன். இந்த ஞானங்கள் தெரிஞ்சா மட்டும் பத்தாது, புரிஞ்சா மட்டும் பத்தாது. என்ன பண்ணணும்? இதன்படி வாழணும். அதான் நிலைத்தல் அர்த்தம். ஞானத்தில் நிலைக்க வேண்டும். இந்த நிலைக்கிறவனுக்கு தான் கவலை போகும். சரி, ஓகே, எல்லாம் பண்றேன். இந்த கீதையில என்னென்னவோ கருத்துக்கள் போட்டிருக்கு. ஆனா அதை பயன்படுத்தி மானிடா உனது கவலையை உன்னால் நீக்கிக் கொள்ள முடியவில்லை அப்படின்னா you need a help. இவ்வளவுதாங்க விஷயம். ஆனா நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்டா, என்னால் முடியாத போது அது எவராலும் முடியாதுன்னு நீ நினைச்சுக்கிற. தப்பா இல்லையா? அந்த தப்பு, அதான் அறியாமைன்னு சொல்லுவாங்க அதை.